கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எஸ்றா அதிகாரம் 2 கேள்விகளும் பதில்களும். எருசலேம் யூதா ஜனங்களை பாபிலோனுக்கு சிறைப்பிடித்தவன் யார்? நேபுகாத்நேச்சார். நேபுகாத்நேச்சார் எதின் மேல் ராஜாவாய் இருந்தான்? பாபிலோன். எஸ்றா 2ஆம் அதிகாரத்தில் எவர்களுடைய தொகை குறிப்பிடப்பட்டுள்ளது? எருசலேமுக்கும் யூதாவுக்கும் திரும்பி வந்த இஸ்ரவேல் ஜனமான மனிதரின் தொகை. பாகாத் மோவாபின் புத்திரர் எவர்களுடைய சந்ததிக்குள் இருந்தார்கள்? யோசுவா, யோவாப். அதேரின் புத்திரர் யாருடைய சந்ததியானவர்கள்? எசேக்கியா. யெசுவா, கத்மியேல் என்பவர்கள் யாருடைய சந்ததியானவர்கள்? உதாயா. யூதாவுக்கு திரும்பி வந்த பாடகரான ஆசாபின் புத்திரர் எத்தனை பேர்? 128 பேர். யூதாவுக்கு திரும்பி வந்த வாசல் காவலாளர்களின் புத்திரர் எத்தனை பேர்? 139 பேர். யூதாவுக்கு திரும்பி வந்த நிதனிமியரும் சாலமோனுடைய வேலையாட்களின் புத்திரரும் எத்தனை பேர்? 392 பேர். தங்கள் வம்ச அட்டவணையை தேடி அதை காணாமற் போனவர்கள் யார்? பர்சிலாயின் புத்திரர். பர்சிலாயின் புத்திரர் வம்ச அட்டவணையை காணாமற் போனதினால் எதற்கு விலக்கமானார்கள்? ஆசாரிய ஊழியம். பர்சிலாயின் குமாரர் மகா பரிசுத்தமானதில் புசிக்கத்தகாததென்று சொன்னவன் யார்? திர்ஷதா. யார் எழும்பு மட்டும் பர்சிலாயின் குமாரர் மகா பரிசுத்தமானதில் புசிக்கத்தகாததென்று திர்ஷாதா கூறினான்? ஊரீம் தும்மீம் என்பவர்களுள்ள ஒரு ஆசாரியன். யூதாவுக்கு வந்த சபையார் எல்லாரும் ஏகத்திற்கு எத்தனை பேர்? 42,360. யூதாவுக்கு வந்து சபையாரின் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் எத்தனை பேர்? 7,337. யூதாவுக்கு வந்த சபையாருக்கு இருந்த பாடகரும் பாடகிகளும் எத்தனை பேர்? 200 பேர். தேவனுடைய ஆலயத்திற்காக மன உற்சாகமாய் காணிக்கைகளை கொடுத்தவர்கள் யார்? வம்ச தலைவர்களில் சிலர்.
வம்சங்களின் தலைவர் எதை அதன் ஸ்தானத்திலே எடுப்பிக்கும்படிக்கு காணிக்கைகளை கொடுத்தார்கள்? தேவனுடைய ஆலயத்தை. வம்சங்களின் தலைவர் திருப்பணி பொக்கிஷத்திற்கு கொடுத்த தங்க காசு எவ்வளவு? 61,000. வம்சங்களின் தலைவர் திருப்பணி பொக்கிஷத்திற்கு கொடுத்த வெள்ளி எவ்வளவு? 5000 ராத்தல். வம்சங்களின் தலைவர் திருப்பணி பொக்கிஷத்திற்கு கொடுத்த ஆசாரிய வஸ்திரங்கள் எத்தனை? 100. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இக்கேள்விகள் வேதாகம புதையல் புத்தகத்தில் எடுக்கப்பட்டவை. நன்றி.